இங்கே இந்த ஹீரோயின் ஃபோன் பேசிக்கிட்டே மாடிக்கு வந்து வராங்க. அப்போ இவங்களை பார்த்து இவங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கூல் பையனுமே பயந்து ஓடுறான். ஸோ இவங்களுமே முறைச்சி பார்க்குறாங்க. அவன் அங்கிட்டு போய் நிற்கிறான். என்னன்னு பார்த்தீங்கன்னா இவங்க துணி எல்லாமே காய போட்டிருக்காங்க, எடுக்க வராங்க. அப்போ அங்கே ஒரு ப்ரா இருக்குது, அது இவங்களோடது தான். ஸோ அதையுமே இவன் வந்து மோந்து பார்த்து நின்றுக்கிட்டு இருந்திருக்கான். அதனால் சங்கடப்பட்டு அங்கிட்டு போய் நிற்கிறான். பட் அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவுமே வந்து கோவமாயிட்டாங்க. இவன் பின்னாடி திரும்பி பார்த்தா இவனுக்கு பின்னாடி தான் அவங்க நிற்கிறாங்க. ஸோ அவங்க கேட்குறாங்க, ஏன் நீ இந்த மாதிரி பண்ணுற அப்படின்னு கேட்டால், இந்த வயசில் உனக்கு இந்த மாதிரி எல்லாமே தோன்றதா, அதெல்லாம் நீ பண்ணக்கூடாது, நான் உனக்கு அக்கா மாதிரி அப்படின்னு கேட்டால் அவன் அதுக்கு திமிராவும் பதில் சொல்கிறான். ஸோ இதுக்கு மேலே இது சரிப்பட்டு வராது, நான் அவங்க அம்மா கிட்ட கால் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவனுமே சொல்லுங்கள், நானுமே அவங்க கிட்ட சொல்லுவேன், நீங்கள் உங்களை நான் லவ் பண்ணுறேன் அப்படின்றதமே சொல்கிறேன் அப்படிமா, நான் உனக்கு அக்கா மாதிரி, எனக்கு மேரேஜும் ஆயிருச்சு, நீ இந்த மாதிரி இன்டென்ஷன் என்கிட்ட பேசவும் கூடாது பழகவும் கூடாது உங்க சொல்கிறாங்க. அதுக்கு அவன் அப்படிலாம் கிடையாது, வயசு வித்தியாசம் எதுவும் கிடையாது, நான் உங்களை லவ் பண்ணுறேன், ஸ்கூல் படித்தா என்ன, அதனால் ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு சொல்கிறான். ஸோ இதுக்கப்புறம் வரக்கூடிய அடுத்த பார்ட்லையும் சுவாரஸ்யமாக இருக்கும்.